ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம், ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது முதியவர்களுக்கு உகந்த எளிமையான முத்திரைகள். பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கை யோக சாஸ்திரத்தின்படி நூற்றி இருபது ப்ளஸ் நூற்றி இருபது வயதுக்கு மேலும் மனிதன் சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, ஆரோக்கியமாக வாழலாம். ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நாற்பது வயதை தாண்டியவர்கள் கூட உடல் நடுக்கம், மன அமைதியின்மை, நரம்பு மண்டலங்களில் வீக்கம் போன்ற பல வகையான பிரச்சனைகளை உழன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாற்பது வரும்பொழுதே முதியவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விடுகின்றது. அப்படி வரக்கூடாது. நாம் எப்பொழுதுமே நூற்றி இருபதை தாண்டி வாழ்வோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழுங்க. இருந்தாலும் நம்ம இன்றைக்கு என்ன கொடுக்குறோம், அறுபது எழுபதை தாண்டியவர்கள் பெரிய பெரிய ஆசனங்கள்லாம் செய்ய முடியாது. இப்போ எழுபது வயதை தாண்டியவர்களுக்கு, அறுபதுலேருந்து எழுபது எண்பது வயது உள்ளவர்களுக்கெல்லாம் உடல் சோர்வு ஏற்படும், மனச்சோர்வு ஏற்படும், மனசில் ஒரு சில மன அழுத்தம், டிப்ரெஷன், வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுப்பதாக இருக்கும். அப்போ அந்த உடல் சோர்வு இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல், இதுக்கெல்லாம் ஒரு சக்தி கிடைக்கணும். இப்போ இவர்களெல்லாம் என்ன பண்ணுங்க, எழுபதை தாண்டியவர்கள் எல்லாமே எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க இப்பொழுது கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரையை இரண்டு இரண்டு நிமிடம் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பண்ணுங்கள். காலையில் ஒரு மூன்று தடவை, மதியம் ஒரு இரண்டு இல்லை மூன்று, ஆறு வேளை கூட பண்ணிக்கலாம், தவறே கிடையாது. எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க அந்த பயிற்சி நீங்கள் ரெண்டு நிமிஷம் இரண்டு நிமிஷம் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமும் உடல் உள்ளுறுப்புகளுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் பிராணசக்தியும் மன இறுக்கமும் நீக்கப்படும். இது முதியவர்களுக்கு மட்டுமல்ல, யாருனாலுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ராஜ உறுப்பை சிறப்பாக இயங்க செய்யக்கூடியது, மன அழுத்தத்தை நீக்கக்கூடியது, சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் தரக்கூடியது. இந்த முத்திரைகளை முதியவர்கள் நாற்காலியில் அமர்ந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நாற்காலியில் ஒரு வெள்ளை துணி போட்டு அதில் உட்காந்து கால்கள் தரையில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. கால்கள் ஒரு மேட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு முத்திரையும் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நம்ம முதல் முத்திரையாக என்ன பார்க்க போகிறோம், தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே இந்த ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணிக்கிடணும். நீங்கள் கையை மடியில் வச்சுக்கலாம், உங்களுக்கு தெரிகிற காட்டி காமிக்கிறேன். இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரல் நுனி நெருப்பு மூலகம் லேசாக டச் பண்ணிக்கணும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க.
ஐந்து முறை. தென் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். இரண்டாவது முத்திரை ஆதி முத்திரை. கட்டவரில் உள்ள வச்சு நாலு வரல மடிச்சுக்கோங்க. கை நீங்கள் அப்படி மடியில் வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஐந்து முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க டூ மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கலாம். கண்களை மூடி நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க five times. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்கையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரே ஒரு முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மேயத்தில் பெருவிரல் வச்சுக்கணும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க five times. Then normal breathing. நேயர்களே, இந்த முத்திரைகளை இடைவிடாமல் எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒன் ஹவர் கழிச்சு ஒரு நாளைக்கு ஐந்து முறை, ஆறு முறை, ஏழு முறை கூட பண்ணிக்கலாம். இரண்டே நிமிடங்கள். அந்த எழுபது அறுபது எழுபது எண்பதை வைந்த வந்த வயது உள்ளவர்கள் அந்த மாதிரி எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒருக்க பண்ணிக்கிட்டே வாங்க. உடம்புல பிராணசக்தி நன்றாக இருக்கும். ஒவ்வொரு செல்லுக்கும் பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கும். சுறுசுறுப்பாக இருக்கலாம். மன அழுத்தம் நீக்கும், இரத்த அழுத்தம் வராது, நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். அப்பப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நல்லா மூச்சை உள்ளெழுத்து ஒரு பத்து முறை அப்படியே பண்ணிட்டு அப்படியே மூச்சில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை எழுபது எண்பதை தாண்டியவர்கள் தொடர்ந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஜீவனில் சிந்தையை நினைத்து நினைத்து அந்த அதிலேயே நிற்க பழகிக் கொள்ளுங்கள். மிக மிக அமைதியான ஒரு வாழ்க்கை அமையும். கடைசி காலத்தில் இந்த ஜீவன் உங்களிடம் சொல்லி சாந்தமாக, அமைதியாக, ஆனந்தமாக அந்த இறைவனோடு இரண்டர கலக்கக்கூடிய நிலை கிடைக்கும். மரண பயம் நீங்கும். உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உள்ள உத்தமனை காண். இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த இறைவனை கண்டு மகிழக்கூடிய அற்புதமான பயிற்சி. ஒவ்வொரு முதியவர்களும் அறுபது எழுபது எண்பதை தாண்டியவர்கள் வயதாகிவிட்டது என்று நினைக்காமல் இந்த பயிற்சிகளை ஒரு நாளைக்கு ஐந்து முறை எட்டு முறை பிராக்டிஸ் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், வளமாக இருக்கலாம், மன அமைதியோடு வாழலாம், நமக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணரலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.